அரசு போக்குவரத்து கழகத்தில் இருபது ஆண்டு கால பணி செய்து ஓய்வு பெற்ற கோவை கவுண்டம்பாளையம் சரவணா நகர் பெத்லஹேம் ஜாய் ஜெப வீட்டின் போதகர் ஜான் பீட்டருக்கு சாய்பாபா காலனியில் நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சி. கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் பெத்லஹேம் ஜாய் ஜெப வீடு அமைந்துள்ளது. இந்த ஜெப வீட்டின் போதகராக ஜான் பீட்டர் உள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். அவ்வாறு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஜான் பீட்டருக்கு கோவை சாய்பாபா காலனியில் உள்ள தனியார் அரங்கில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் இவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் அதிக அளவில் கண் சிகிச்சை முகாம்கள் நடத்தி பலருக்கு ஒளி ஏற்றியதற்காக கோவை சிவாஜி காலனி பகுதியில் இயங்கி வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தத்திற்கு பெத்லஹேம் ஜெப வீட்டின் சார்பாக போதகர் ஜான் பீட்டர் கேடயம் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் ஜான் பீட்டர் குடும்பத்தின் உதவியுடன் ஜான் பீட்டர் பாடிய மகிமையின் தேவதூதனே எனும் கிறிஸ்துவ பாடல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அவ்வாறு வெளியிடப்பட்ட பாடல் பெத்லஹேம் ஜாய் ஜெப வீட்டின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்திலும் வெளியிடப்பட்டது. இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஜான் பீட்டர் மனைவி ஜாய்ஸ், மருமகன் ஜான், பிரீத்தி, மருமகள் அனிஷா, பிரவீன், ஜெடன், உதவி போதகர் சந்திரன், ஜெயக்குமார், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, துரை, மெர்சி, ராஜா சிங், ஐஎன்டியூசி மண்டல தலைவர் ராஜேஷ் பிரேம்குமார், அரசு போக்குவரத்து ஜப ஐக்கியத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் பிரான்ஸ்லின், ராஜா நம்பி, ரவிச்சந்திரன், ராஜேஷ், சுப்பிரமணி, ராபர்ட், ஜான், பாடகர் Esther Rani, Mary Durairaj, pastor Durairaj, pastor Babu, ஓட்டுநர்கள் சண்முகம், சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.